வணக்கம் உறவுகளே, நாம் கடலுக்கு போயிட்டுருக்கோம். பாருங்கள், அருமையான லக்ஸரி போட்டுகள் எல்லாம் ஓடி வந்துட்டு இருக்கு நம்ம பக்கத்திலே. நம்ம முன்னாடி பெரிய மர போட்டு ரெண்டு சின்ன போட்டுகளை இழுத்துட்டு போயிட்டுருக்கு. அவங்களும் கடலுக்கு தான் போகிறாங்க. நாமளும் அருமையாக ஓடி கடலுக்கு போயிட்டுருக்கோம். சின்ன போட்டு ஒரு போட்டை கட்டி இழுத்துட்டு வந்துட்டுருக்கோம். பாருங்க உறவுகளே, அருமையாக மீன் பிடிக்க போயிட்டுருக்கோம். நம்மளோட உறவுகள் சப்ஸ்கிரைபர்கள் எல்லாருக்கும் காணொளி பதிவு பண்ணதுக்கு ஏற்ற மாதிரி நிறைய மீன்கள் கிடைக்கட்டும். மீன்கள் கிடைச்சி காணொளிகள் பதிவிடுகிறேன் உறவுகளை. எல்லாரும் ஹாப்பியாக சந்தோஷமாக இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் உறவுகளை. நம்மளோட மேலும் மேலும் இனி காணொளிகள் நல்லபடியாக போடுறதுக்கு அது நமக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கும். பாருங்க உறவுகளே, நம்ம பக்கத்துலேயே தான் லக்ஸரி போட்டுகள் ஓடி வந்துட்டுருக்கு. நாமளும் ஓடி போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்குது நாம் ஓடி போகிற தூரம். பாருங்க, அருமையாக ஓடி போயிட்டுருக்கோம் உறவுகளே. நாம் போகிற இடத்துல இன்டர்நெட்டு கிடைக்குமோ என்னன்னு தெரியாது. இன்டர்நெட்டு கிடைச்சா அங்கே வச்ச காணொளிகள் பதிவிடுகிறேன் உறவுகளை. நம்மளோட உறவுகள் அனைவரும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண உறவுகளுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண போகிற உறவுகளுக்கு இன்னும் இன்னும் நன்றிகளும் வாழ்த்துக்களும் உறவுகளே. ஓகே உறவுகளே, பாய்.